தங்களது பணிவாய்ப்பை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நான் ஏன் இன்றைக்கி அந்த வீடியோ போட்டு நிறையா நண்பர்கள் கேட்டாங்க, நீங்கள் எப்பயுமே ஹார்ஸாக பேச மாட்டீங்க, இன்றைக்கி ஏன் இந்தளவுக்கு நீங்கள் கோபம் மாதிரின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது கோபம் இல்லைங்க, ஒரு இயலாமையின் வெளிப்பாடு. நான் இந்த லைனை விட்டு வெகு தூரம் வந்துட்டேன், உங்களுக்கே தெரியும். நான் பதிவிடுற காணொலியை பார்த்து உங்களுக்கே தெரியும். இதை தாண்டி நான் வெளியே ரொம்ப தூரம் போயிட்டேன். இருந்தாலும் நண்பர்கள் தினமும் அவங்களோட கஷ்டத்தை சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா என்னால் அதை விட்டுட்டும் போகாமையும் இருக்க முடியல. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த முக்கியமான பதிவுங்க, அவங்க பேர் பதிவிட நான் விரும்பலை. இது வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுங்க, டிஆர்பி விட்ட ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. இது ஹிஸ்ட்ரி மேஜரோடது. இது நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த நிலைமை எல்லாத்துக்குமே வரதாங்க போகுது. இது டிஆர்பி சிவி முடிச்சுட்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷனில் விட்டுருக்காங்க. இது ஹிஸ்ட்ரி மேஜரோட செலெக்ஷன் லிஸ்ட்டுங்க. இதில் பாருங்கள், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் 1967. அவங்க எக்ஸாம் எழுதும் போது அப்ளை பண்ணும்போது 56 வயசு இருந்தாங்க. இப்போ 58 வயசு முடிஞ்சு 51 59 வயசு வந்துருச்சுங்க. இன்னும் அவங்களோட சர்வீஸு ஒரே ஒரு வருஷம்தான். நினச்சி பாருங்கள், இந்த நிலை இதே தொடர்ந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம அடுத்த ஜென்மம் இருக்கா அடுத்த பிறவி இருக்கான்னு தெரியுங்க. இந்த ஆசிரியர் பிறவி என்பது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் படிக்கும்போது பாருங்கள், யூஜி படிக்கும்போது அதில் பாதி பேர் தான் பிஜி போவீங்க. பிஜிலேருந்து நீங்கள் பிஎட் பண்ணும்போது அதில் இன்னும் பாதி தான் போவீங்க. பிஎட் முடிச்சுட்டு அங்கே கவர்மெண்ட் வேலைக்கு போகும்போது இன்னும் ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை தான் போவாங்க. அதுலேயும் ஆசிரியராக போகும்போது இன்னும் குறைவாக தான் போகிறீங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாருக்கும் இது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்காதுங்க. இது வந்து தொடர்ந்து அந்த துறையில் இருந்துட்டு அதை சாதிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வயதிலையும் இவங்களை கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க. இவங்களுடைய எல்லாரோட டேட் ஆஃப் பர்த்துமே 1967ங்க. இது நல்லா பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இருந்தால் நம்மளோட அப்பா அம்மா அந்த வயசுக்கு தான் இருப்பாங்க. பாருங்கள், அந்த வயசுலேயும் ஒரு சாதிச்சிருக்கிறாங்க, ஒரு சாதனை தான். ஆனால் இது சாதனைக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடியது. இதற்கான முக்கிய காரணம் யார்? ஏன்னா நம்ம இந்த வயசுலேயும் நம்ம படிக்கிறது பெரிய விஷயங்க. ஏன்னா இவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ படித்து பாஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமுக்கு ஏன் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளாகி ஏகப்பட்ட பேர் எனக்கிட்ட ஃபீல் பண்ணி நிறையா அவங்களோட இது ஷேர் பண்ணிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் நிறைய ஒரு எப்பயுமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே தாங்க தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இதே சொல்லி சொல்லி வருடங்கள் நாட்கள் மாதங்களானது மாதங்கள் வருடங்களாகிவிட்டது. இதை நினச்சி பாருங்கள். இப்போ இவங்களோட நம்பிக்கைலாம் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முடிஞ்சதுங்க. எக்ஸாம் முடிஞ்சது, சிவி முடிச்சிட்டாங்க, டிபார்ட்மெண்ட்டு கூட அலோகேஷன் பண்ணிட்டாங்க. சென்னை கார்பரேஷனில் உங்களுக்கு கவுன்சிலிங்கே முடிஞ்சுதுங்க. அந்த நிலைமையில் கிட்டத்தட்ட பணி வாய்ப்பு கையெழுத்து போடுற நாளில் போய் திடீர்னு நிறுத்திட்டு இந்த அளவுக்கு பண்ணிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் பாருங்கள். அதனால தான் நம்ம இப்போ நம்மளுக்கு ஏன் நிலுவையில் இருக்குன்னு சொல்லும் போது வழக்குகள் இருக்குது. நம்ம இப்போதைக்கு வழக்கு போகிறோம்னா கண்டிப்பாக தற்போதைக்கு இன்னும் ஒரு 2 வார காலத்திற்கு கிடையாதுங்க. அந்த இடைப்பட்ட காலத்திற்குள் அனைத்து குழு அட்மின்களும் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு குழுக்கள் மேஜராக தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் வைஸாக தனியாக பிரிஞ்சுட்டாங்க. அது நிறையா பேர் இன்னும் குழுவில் இல்லாமல் இருக்காங்க. இது எல்லாருமே பேசி ஒரு நல்ல முடிவாக எடுத்து ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு கேஸை முடித்து கொடுத்தாரு. ஏன்னா அவங்களுக்கு அரசு பதில் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேங்க. அரசோட பதில் வந்து அந்த சரியாக வந்து நம்மளுக்கு சாதகமாக தற்போதைய நிலையில் இல்லாமல் இருக்குது. அது நம்ம எல்லாமே ஒன்றிணைந்து பார்த்தா மட்டும்தாங்கங்க சீக்கிரம் இதற்கான ஆயத்த பணிகள் முடியும். நம்மளுக்காசரம் இல்லைனாலும் நம்ம கூட படித்து தேர்வு எழுதி இந்த ஸ்டேஜில் இருக்காங்க, இவங்களுக்காசரம். ஏன்னா பாருங்கள், இன்னும் ஒரே ஒரு வருஷம் தான் சர்வீஸ் இருக்குது. அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த லிஸ்ட்டு இது மட்டுமான இல்லை கிடையாதுங்க. இன்னுமே தொடர்ச்சியாக பல்வேறு பாடங்களில் இன்னும் பின்னாடி அடுத்தடுத்த ஆண்டுகள் போயிட்டே இருக்குது. நம்மளோட சர்வீஸே ஏற்கனவே படித்து லேட் ஆயிடுச்சுங்க. சர்வீஸ்க்கு வந்தது லேட் ஆயிடுச்சு. இன்னுமே இந்த பணிக்காலங்கள் கம்மியாக இருக்குது. இப்போயே இது வழக்கு வழக்குன்னு இழுத்துட்டு போயிருந்தால் இதுக்கு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கும். அதற்கான முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கமாகத்தான் ஒரு தொடக்க புள்ளியாக இன்று ஆரம்பிக்கப்பட்டது. கூடிய விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தெரியப்படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.